பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு ஒரு லட்சத்துக்குள்ள எல்லாருக்குமே துணி எடுத்துடலான்னு பிளான் பண்ணி கடைக்கு போறாங்க. அண்ட் தங்கமயில் ஃபேமிலியும் வராங்க. மயிலோட அம்மா என்ன சம்மந்தி இழைச்சி போயிட்டீங்கன்னு சொல்றாங்க. அண்ட் மயிலும் சரவணனை தவிர எல்லாரையுமே விசாரிக்கிறாங்க. அண்ட் மயிலுக்கு சாரி எடுக்கலான்னு போறாங்க. அப்போ மயிலுக்கிட்ட உனக்கு பிடிச்ச புடவைய எடுத்துக்கோ, காசை பத்திலாம் யோசிக்காதன்னு கோமதி சொல்றாங்க. இதை கேட்டு ராஜு மீனாவும் சிரிக்கிறாங்க. அண்ட் வீட்டு ஞாபகம் வருதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது மயிலுடைய அம்மா என்ன தொண தொணன்னு பேசுறீங்க, புடவைய பார்க்கலாமா வேணாமான்னு அதிகாரமா சொல்றாங்க. அண்ட் மீனா ஆ பார்க்கலாம், புடவை எடுத்து போடுங்கன்னு சொல்றாங்க. புடவையும் பாக்குறாங்க. அப்போ ரேட் அறுபதாயிரத்துக்கு மேல இருக்கிறதுனால பாண்டியன் வேற இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க பாண்டியன் ரேட்டை சரியா பார்க்காம ஒரு லட்சத்தி பத்தாயிரம் புடவைய பத்தாயிரம் நினைச்சு எடுக்க போறாங்க. அங்க சாரியும் செலக்ட் பண்றாங்க. அந்த புடவையோட பில்ல பாண்டியன் கிட்ட கொடுக்குறாங்க. அதுல ஒரு லட்சத்தி பத்தாயிரம் போட்டு இருந்ததை பார்த்து ஷாக் ஆகி புலம்புறாரு. வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாரு. அண்ட் ரிசப்ஷன் புடவைய பார்க்க கூப்பிடுறாங்க. அங்கேயும் ரேட் ஜாஸ்தியா மயில் செலக்ட் பண்றாங்க. ஆனா மீனா அது வேணாம் நல்லா இல்லைன்னு ரேட்டை பாண்டியன் கிட்ட காமிச்சு செலக்ட் பண்றாங்க. ஆனா மயிலுக்கு அது பிடிக்கல. சரவணனும் யோசிக்கிறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.